இந்த ரிப்போர்ட் எப்படி வெளியில வந்ததுங்கிறது எனக்கு தெரியல, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. dmk பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ரிப்போர்ட்ஸ் எல்லாம் அவங்க வந்து வரவிடாம பண்ணிடுவாங்க. அதுலேயே கூட அது ஏகப்பட்ட இன்டர்னல் இன்ஜுரிஸ்லாம் இருக்கு, கன்கஷன்ஸ் எல்லாம் இருக்கு, உள்ளுக்குள்ள ஆர்கன்ஸ் எல்லாமே வந்து அடிபட்டிருக்கு. ரெண்டரை இன்ச்சு மூணு இன்ச்சுக்கு வரைக்கும் ஒரு ஏதோ ஒரு ஆயுதம் உள்ள போன மாதிரி இருக்கு. அதே மாதிரி ஆண் உறுப்புல வந்து மிளகா பொடியை தடவி வச்சிருந்தாங்க, அவருக்கு தண்ணி கொடுக்கல. இந்த மாதிரி பல்வேறு சமாச்சாரங்கள் நம்ம பார்க்குறோம். மொத்தமா நிகிதா தான் ஆக்கிர ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. அவங்க மேல இவ்வளவு கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு. ஸ்கூல் ஸ்கூல் டீச்சரோட கம்ப்ளைண்ட் இருக்கு, பக்கத்து வீட்டுக்காரங்களோட கம்ப்ளைண்ட் இருக்கு, ஒரு லாயருடைய கம்ப்ளைண்ட் இருக்கு, ஒரு இயக்குனருடைய கம்ப்ளைண்ட் இருக்கு, அதாவது சினிமா திரைப்பட இயக்குனருடைய கம்ப்ளைண்ட் இருக்கு. அவருக்கு மேல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு கேஸ் போட்டிருக்கோம் அப்படின்றாங்க. தலைமை செயலகத்துல இருந்து ஒரு சாரு இப்போ இன்னொருத்தர் சொல்றாரு, டெல்லியில செக்ரட்டரியேட்ல இருக்கிற ஒரு தமிழ் பேசக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அப்படிங்கிறாரு. இந்த சார்களுக்கும் இந்த பெண்ணுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறது தெரியல. இவரே முன் வந்து சிபிஐக்கு அனுப்புறேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, டெல்லியில இருக்கிற அந்த சாருக்கு, அந்த சாரை காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த இருபத்தி நாலு மர்டர் இருக்கு பாருங்க, lockupdeath இருக்கு பாத்தீங்களா, அதாவது பிணை கைதிகளை போலீஸ் ஸ்டேஷன்லயே வச்சு போட்டு தள்ளுறது. அதை எல்லாத்தையுமே நீங்க இன்வெஸ்டிகேட் பண்ணி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தனிப்படையில் எவ்வளவு பேர் அதை பண்ணிருக்கிறாங்கிறது உண்மை வெளியில வரும். முதல்வருக்கு தெரியலன்னு சொன்னா முதல்வர் என்ன ஆட்சி நடத்துறாரு, என்ன நிர்வாகம் நடத்துறாரு நீங்க சொல்லுங்க. ஏன்னா அவரு தான் வந்து ஹோம் மினிஸ்டர், அவர் கையில போலீஸ் துறை இருக்கு. போலீஸ் துறையில இந்த மாதிரி ஒரு தனிப்படைங்கிற பேர்ல கூலிப்படையே வச்சிருக்கிறாங்க. கூலிப்படை கூட இல்ல, கொலைப்படையா மாறி போச்சு. அது என்ன காரணம் கேட்டா,
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் வாசுதேவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ திருப்புவனம் அஜித் குமார் கொலை விவகாரம் போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட் வெளியாகி இருக்கிறது. பேர் அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த ரிப்போர்ட்டை எப்படி சார் பாக்குறீங்க? நீங்க இந்த ரிப்போர்ட்டை பார்த்திருப்பீங்க, என்ன சார் இதுல இருந்து தெரிகிறது?
இந்த ரிப்போர்ட் எப்படி வெளியில வந்ததுங்கிறது எனக்கு தெரியல, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. dmk பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ரிப்போர்ட்ஸ் எல்லாம் அவங்க வந்து வரவிடாம பண்ணிடுவாங்க. செந்தில் பாலாஜி ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? செந்தில் பாலாஜிக்கு வந்து ஹார்ட் அட்டாக் ஆயிடுச்சு, அறுவை சிகிச்சை பண்ணினோம் அப்படின்னு சொன்னாங்க. அது என்னதான் ஒரு சின்ன ஒரு ஓட்டையை போட்டு நீங்க லேப்ரோஸ்கோபிக் சிகிச்சை பண்ணியிருந்தாலும் கூட அவர் ரெண்டு நாள்ல அப்படி ஜம்முன்னு எந்திரிச்சு வெளியில வந்துட்டார் பாருங்க. அதுல அதே மாதிரி பல்வேறு ச சமயங்கள்ல நம்ம பார்த்துருக்கோம். இது மாதிரி இந்த லேபரேட்டரி டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து அது என்ன சொல்றது, அது எழுதப்ப எழுதப்பட்ட, அதாவது இவங்களுக்கு ஃபேவரபுளா எழுதப்பட்டதாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற நம்ம பார்க்குறோம். ஆனா இந்த ரிப்போர்ட்டு சரியான ரிப்போர்ட்டு அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாலே கூட ஒரு ரிப்போர்ட் வந்திருந்தது, அதுலேயே கூட அது ஏகப்பட்ட இன்டர்னல் இன்ஜூரிஸ்லாம் இருக்கு, கங்கஷன்ஸ் எல்லாம் இருக்கு, உள்ளுக்குள்ள ஆர்கன்ஸ் எல்லாமே வந்து அடிபட்டிருக்கு. ஒரு இடத்துல ஒரு ரெண்டரை இன்ச்சு மூணு இன்ச்சுக்கு வரைக்கும் ஒரு ஏதோ ஒரு ஆயுதம் உள்ள போன மாதிரி இருக்கு. அதே மாதிரி ஆண் உறுப்புல வந்து மிளகா பொடியை தடவி வச்சிருந்தாங்க, அவருக்கு தண்ணி கொடுக்கல. இந்த மாதிரி பல்வேறு சமாச்சாரங்கள் நம்ம பார்க்குறோம். இது வந்து நம்ம ஜார்ஜ் ஃப்ளாய்டு இருக்கார் இல்லையா, அமெரிக்கால ஒரு கருப்பு இனத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு வந்து ஏதோ ஒரு சூப்பர் மார்க்கெட்ல ஏதோ மோசடி பண்ணிட்டார் அப்படிங்கிறதுனால அவரை வெளியில வந்து கட்டி போட்டு கீழே மிதிச்சு அவருடைய கழுத்துல கால் முட்டியால நெசுக்கினாங்க. அப்போ அவர் தண்ணி கேட்கிறாரு, அப்போ கூட கொடுக்கல. நான் I am dying dying அப்படின்னு சொன்னாரு, அப்போ கூட அவங்க கேட்கல. இது அதை விட மிக பயங்கரமான ஒரு கொடுமையா நான் இதை பாக்குறேன். கடைசியில இன்னைக்கு வந்து இந்த மேட்ரு கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வர ஆரம்பிக்குது. ஃபர்ஸ்ட் டூ டேஸ் வந்து இந்த நிகிதாங்கிறவங்களை பத்தி யாருக்கும் ஒன்றும் தெரியாம இருந்துச்சு. இன்னைக்கு என்னன்னா, வலைதளத்தை பார்த்தீங்க, நியூஸ் பேப்பர் பார்த்தீங்க, டெலிவிஷன் சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமா நிகிதா தான் ஆக்கிர ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. அவங்க மேல இவ்வளவு கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு. ஸ்கூல் ஸ்கூல் டீச்சரோட கம்ப்ளைண்ட் இருக்கு, பக்கத்து வீட்டுக்காரங்களோட கம்ப்ளைண்ட் இருக்கு, ஒரு லாயருடைய கம்ப்ளைண்ட் இருக்கு, ஒரு இயக்குனருடைய கம்ப்ளைண்ட் இருக்கு, அதாவது சினிமா திரைப்பட இயக்குனருடைய கம்ப்ளைண்ட் இருக்கு. அவருக்கு மேல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு கேஸ் போட்டிருக்கோம் அப்படின்றாங்க. கடைசியில நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அம்மா இவ்வளவு இன்ஃபுளுன்ஷியலா இருக்கிறாங்களே, அவங்கள எப்படி நான் கம்பேர் பண்றேன் அப்படின்னு சொன்னா, ஞானசேகரன் எப்படி ஒரு தம்பியாக மாறினாரோ, அதாவது ஞானசேகரன் வந்து எவ்வளவு சார்களுக்கு ரொம்ப, அதாவது ஆளுங்கட்சியை சேர்ந்த சார்களுக்கு எவ்வளவு நெருக்கமாக இருந்தாரோ அதே மாதிரி இவரும் இருக்கிறார். எப்படி ஜாஃபர் சாதிக்கு வந்து எவ்வளவோ சார்கள் தெரிஞ்சிருந்தது பாத்தீங்களா, dmk கட்சிக்குள்ளேயும் வெளியிலையும் காவல்துறையிலையும் ஜாஃபர் சாதிக்கு தெரியாத ஆளுகளே கிடையாது. அவ்வளவு டாப் லெவல்ல எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, எல்லாரையுமே தெரிஞ்சிருந்தாங்க. அதே மாதிரிதான் இந்த அம்மாவும் நிறைய பேர் கைக்குள்ள போட்டிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். சில பேர் சொல்றாங்க டைரக்டா இதுக்கு மு க ஸ்டாலின் கூடயே சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேள்விப்படுறேன் நான். ஆனா என்னால் அதை ஊர்ஜிதப்படுத்த, என்கிட்ட வந்திருக்கிற தகவல் தான் நான் சொல்றேன். ஆனா ஊர்ஜிதப்படுத்த முடியலங்கிறதுனால என்னால் அதை கன்ஃபார்மா நான் சொல்ல முடியல. இப்போ ஒருத்தர் சொல்றாரு தலைமை செயலக செயலகத்துல இருக்கிற ஒரு சார், அந்த சாரெல்லாம் விட்டாச்சு. இப்போ ஞானசேகரனோட பின்னால இருந்த சார்கள்லாம் பத்தி நம்ம கேட்கறதே கிடையாது. இப்போ இந்த சார் யாரு? தலைமை செயலகத்துல இருந்து ஒரு சாரு. இப்போ இன்னொருத்தர் சொல்றாரு டெல்லியில செக்ரட்டரியேட்ல இருக்கிற ஒரு தமிழ் பேசக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அப்படிங்கிறாரு அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த சார்களுக்கு இந்த சார்களுக்கும் இந்த பெண்ணுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறது தெரியல. ஒரு விஷயம் ரொம்ப கிளியரா தெரிஞ்சுக்குங்க, அங்க டிஎஸ்பிக்கு தெரியாது, எஸ்பிக்கு தெரியாது, வேற யாருக்குமே தெரியாது. அந்த மானாமதுரை டிஏ சாரி மானாமதுரை டிஎஸ்பிக்கு மட்டும்தான் தெரியும், போலீஸ் ஐஜிக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஆனா டைரக்டா அந்த ஒரு தனிப்படைங்கிற பேர்ல அந்த சங்கர் ஜிவால் இயக்குகின்ற சட்டத்திற்கு புறம்பான தனிப்படை என்று கூறப்படுகிற ஒரு அமைப்பு இருக்குது இல்லையா? ஒவ்வொரு ஒரு மாவட்டத்திற்கும் அந்த தனிப்படை அமைப்பு இருக்கு. இதுவே வந்து சட்டத்திற்கு புறம்பானது. நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கு அப்படின்னு சொன்னா பேரலா இன்னொரு அட்மினிஸ்ட்ரேஷன் நடக்க முடியாது. இப்போ நீங்க ஒரு சேனல் நடத்துறீங்க, நீங்க தான் அதுக்கு தலைவர் சொன்னா நீங்க தான் தலைவரா இருக்க முடியும். ஆனா அதுக்கு அதுக்கு பேரலா உங்க சேனலுக்குள்ளேயே ஒருத்தர் வந்து பேரலா இன்னொன்னு ரியல் ஒன் மாதிரி போட்டுன்னு இருக்காரா அப்படின்னு சொன்னா அதை நீங்க எப்படி ஒத்துக்க மாட்டீங்களோ அதே மாதிரி தான் இதையும் ஒத்துக்க முடியாது. இந்த மாதிரியான ஒரு தனிப்படை அங்கே எந்த விதமான புகார் அடி அடிப்படையிலும் இல்லாமல், புகார் இல்லாமல், புகார் அடிப்படையில் இல்லாமல் எவனோ ஒருத்தன் டெல்லியில இருந்தோ இல்லைன்னா தமிழக தலைமை செயலகத்திலேருந்து போன் பண்ணி சொல்றான் அப்படிங்கிறதுனால டேவிட்சன் தேவாசீர்வாதம் பத்தி நமக்கு தெரியும். அவருக்கு பின்னால என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ் இருந்ததுங்கிறது நான் சொல்ல அவசியம் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த பாஸ்போர்ட் விஷயம் என்ன ஆச்சு அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரியாது சார். ஆனால் தேவா டேவிட்சன் தேவாசீர்வாதம் கூட வந்து இது பண்றாங்க, இது வந்து இதோட கனெக்ட் பண்றாங்க. ஏன்னா ஒரு ஒரு எஸ்பிஐயே நீங்க சூப்பர் சூப்பர் சீட் பண்ணி சார், உங்க சூப்பர் சீட் பண்ணிட்டு நான் உங்களுடைய ஜூனியர் கூட பேசி என்னுடைய காரியத்தை சம பண்ண வச்சுக்க முடியுமா சார் ரியல் ஒன்ல? அதைத்தான் இவங்க பண்ணியிருக்கிறாங்க. அப்படின்னா இந்த பெண்ணுக்கு எவ்வளவு பயங்கரமான ரீச் இருக்கு, எவ்வளவு செல்வாக்கான ஒரு நபர் அப்படிங்கிறது நீங்க பாருங்க. இது ஆளுங்கட்சியினருக்கு தெரியாம நடந்திருக்க வாய்ப்பில்லை. ஆளுங்கட்சி டேவிட்சன் தேவாசீர்வாதம் எதுக்கு சார் மதுரையில் இருக்கிறார் அன்னைக்கு சொல்லுங்க? அவரை வந்து வேற ஏதோ செல்லூர் ராஜு சமாச்சாரம் அப்படின்னு கேள்விப்பட்டேன். செல்லூர் ராஜுக்கு எவ்வளவு பணம் போச்சுங்கிறத அவர் இன்னும் வெளிப்படையா சொல்லவே இல்லை. ஆனால் அந்த சமயத்துலதான் இது நடந்திருக்கு. உடனே அவர் உள்ள இறங்கி அவர் ஆர்டர் பண்ணனால தான் இது. ஏன்னா அவர் தான் டி டி ஏடிஜிபி சட்டம் ஒழுங்கு, law and order, most powerful post அவரோடது. ஒரு ஏடிஜிபியினுடைய லட்சணத்தை நம்ம பார்த்தோம். ஆழ்கடத்தை பதினேழு வயசு சிறுவனை ஆழ்கடத்துல அவர் டைரக்டா மாட்டிக்கிட்டாரு. டேவிட் டேவிட்சனுடைய கடந்த வரலாறு இப்படி இருக்குது. இந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல இதுல இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் வந்திருக்குன்னு சொன்னா நல்ல, அதாவது சில பேர் என்ன சொல்றாங்க, இந்த முதல்வர் அவசர அவசரமா மாநில சுயாட்சி, மாநில அதிகாரம், மாநில உரிமைன்னு எப்ப பார்த்தாலும் சொல்ற இந்த முதல்வர் வந்து திடீர்னு யாருமே எதிர்பார்க்காம சிபிஐக்கு ஆர்டர் கொடுக்கறதுக்கு என்ன அவசியம் இருக்கு? மாநில அதிகாரம் மாநில அதிகாரம் சொல்றீங்கல்ல, சிபிஐ உள்ளே வர விட மாட்டோம் அப்படின்னு சொன்னவர் தான் நம்ம முதல்வர்.
மம்தா பானர்ஜி மாதிரி. அப்படி இருக்கும்போது இவரே முன் வந்து சிபிஐக்கு அனுப்புறேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, டெல்லியில இருக்கிற அந்த சாருக்கு அந்த சாரை காப்பாற்றுவதற்காகத்தான் சிபிஐக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு கூட நான் கேள்விப்படுறேன். இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கின்றன. உண்மையிலேயே இந்த சார் சிபிஐ உள்ள வந்து நிர்பட்சமாக எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் அவங்க வந்து விசாரணை பண்ணாங்கன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நிகிதாவை உள்ள போடணும். அவங்களுக்கு டார்ச்சர் பண்ணி அவங்கள வந்து கேள்வி கேட்க வைக்கணும். உண்மையை சொல்ல போனா இது இந்த நகை விஷயம் கூட பொய் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது எல்லாத்தையும் வெளியில கொண்டு வரணும்னு சொன்னா சிபிஐ நிர்பட்சமாக பாரபட்சம் இல்லாமல் அதை வேலை செஞ்சா தான் முடியும். ஆனா உண்மையிலேயே அவங்க பண்ணுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அனிதா மரணத்துல இன்னைக்கு வரைக்கும் நம்மளுக்கு என்னங்கிறது தெரியாது. தமிழ்நாட்டுல எவ்வளவோ கேசஸ் சிபிஐ வந்து முடிக்காம இருக்கு. ஆஹ் ராஜபுத் சுசாந்த் சிங் ராஜபுட்னுடைய மரணம் வந்து ஓப்பன் அண்ட் ஷட் கேஸ் தான். Just open and shut case. உங்களாலையும் என்னாலையும் கூட அங்க போயிட்டு நம்ம அதை புலன் விசாரணை செய்து கொண்டு வர முடியும். ஆனா அந்த மேட்டரை கூட இன்னைக்கு சிபிஐ முடிக்காம வச்சுட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த கேஸ் போயிடுமோங்கிற ஒரு பயம் எனக்கு இருக்கு சார். இந்த இந்த ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வந்த பிறகும் கூட ஓகே, ஞானசேகரன் விஷயத்துல என்ன சார் நடந்தது? எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணாங்க. நீதித்துறை இதுல ஆர்டர்ல, நீதித்துறையின் உத்தரவுல எஸ்ஐடி ஆர்டர் பண்ணாங்க. ஆனா அந்த எஸ்ஐடினாலேயே கூட மற்ற சார்கள் யார் அப்படிங்கறது நம்மளால கண்டுபிடிக்க முடியல. ஆனா வேற சாரே கிடையாது, ஒரே சார் தான், ஞானசேகரன் மட்டும்தான் அப்படின்னுட்டு அருண் எப்படி சார் சொன்னாரு? அதுல என்ன நம்மளுக்கு தெரியுது இவங்களை எவ்வளவு தூரம் நம்ப முடியும் அப்படின்னுட்டு. நம்பவே முடியாது சார். இன்னைக்கு கூட நான் சொல்றேன், அஜித் குமாருக்கு எப்படி ஞானசேகரனால் வஞ்சிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு இன்னைக்கு வரைக்கும் நியாயம் நீதி கிடைக்கலையோ, எங்க நீ நீதி கிடைச்சிருக்கு சொல்லுங்க? அவர் இன்னும் ஜாலியா ஜாமீன்ல சுத்திக்கிட்டு இருக்கிறாரு வெளியில, அவரும் அவரை சேர்ந்தவர்கள் தான் சுத்திக்கிட்டு இருக்கிறாரு. ஆஹ் வேங்கை வேலை அதே மாதிரி ஆயிட்டு இருக்கு. அதே மாதிரிதான் இங்க அஜித் குமாருக்கு நியாயம் கிடைக்காது அப்படிங்கிற என்னுடைய ஒரு சீரியஸ் வருத்தம் நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன்.
சார், இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரவாதிகள் தீவிரவாதிகள் நம்முடைய ராணுவத்திடம் சிக்கினால் கூட இந்த அளவுக்கு சித்திரவதை செய்வார்களா அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு சித்திரவதையை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் உறுதிப்படுத்தி இருக்கிறது. அதாவது மூளை, இதயம், கல்லீரல் போன்றவைகள் எல்லாம் இரத்த கசிவு ஏற்பட்டிருக்கிறது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சிகரெட் வைத்து மூன்று இடங்கள்ல சுடப்பட்டிருக்கிறது. இந்த சித்திரவதையை எப்படி சார் பார்ப்பது? ஏன்னா ஒரு ஒன்பது பத்து சவரன் நகைக்காக இந்த சித்திரவதை நடந்ததா அல்லது வேறு காரணங்கள் இருக்குமா சார்?
வேறு காரணங்கள் கூட இருக்கலாம். பட் இப்போ என்ன உடனே என்ன பண்ணிடுவாங்க, ஒரு பலவீனமானவன் வந்து ஒரு தவறு பண்ணிட்டான்னு சொன்னா அவனை தான் எல்லாரும் குறை சொல்லுவாங்க. ஆனா ஒரு பல பலமுள்ளவர்கள், செல்வாக்குள்ளவர்கள் யாராவது குற்றம் புரிந்தார்கள் சொன்னா அவங்களுக்கு சார்பா தான் எல்லாரும் பேச ஆரம்பிப்பாங்க. ஒண்ணும் இல்லை, ஒரு சைக்கிள் போயிட்டு இருக்கு, ஒருத்தன் ஸ்கூட்டர்ல போனான், ஏதோ ஒரு அந்த சைக்கிள் போறவன் மிஸ்டேக் பண்ணிட்டான் இடிச்சுதான் சொன்னாலும் கூட ஆஹ் பலமா அந்த ஸ்கூட்டர்ல போறவன் தான் மிஸ்டேக் பண்ண மாதிரி தான் அவங்க அடிப்பாங்க. அவன் அதாவது பொதுமக்களுடைய அபிப்பிராயம் அப்படிதான் இருக்கும். ஆனா இந்த விஷயத்துல அப்படி கிடையாது. பலம் பலம் மிக்கவர்கள் தான் தப்பித்துக் கொள்ள முடியும். எப்படி செந்தில் பாலாஜி, பொன்முடி, துரைமுருகன், ஏவாவேலு, ஜெகத் ரட்சகன் எல்லாம் தப்பிச்சுக்கிறாங்களோ, கே என் நேரு கூட தப்பிச்சுக்குவாரு, எப்படி தப்பிச்சுக்கிறாங்களோ அதே மாதிரிதான் இப்போ நிகிதாவும் தப்பிச்சுக்க போறாங்க. ஆனா நீங்க கேட்டது இந்த இந்த தேர்டு டிகிரி டார்ச்சர் அப்படிங்கிறது எங்கேயுமே நம்ம பார்த்தது கிடையாது. Let us not talk about Chile அப்படின்ட்டு ஒரு நாடு இருக்கு, பெருன்னு ஒரு நாடு இருக்கு, கம்போடியான்னு ஒரு நாடு இருந்து இருக்கு. அங்க வந்து போல் பாட்டு, இங்க இடி அமீன் உகாண்டால இருந்தாரு, ஹிட்லர் இருந்தாரு ஜெர்மனில. அவங்களெல்லாம் செய்யாத அளவுக்கான ஒரு மிக மோசமான கொடூரம். ஒரே ஒரு எக்ஸாம், ஒரே ஒரு பேரலல் நான் சொல்ல முடியும். ஹிந்து பெண்களுக்கு சமீபத்துல வங்கதேசத்துல இழைக்கப்பட்ட அந்த மாதிரியான அநீ, அதை விட மோசமான அநீதி, மோசமான கொடூரம் இங்க இழைக்கப்பட்டிருக்கிறது. இவர்களெல்லாம் மனிதர்களா அப்படிங்கிறதே தெரியல, மனித சமுதாயத்துல இருக்க லாயக்கு இருக்குதா அப்படிங்கிறதே தெரியல. என்ன என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அவங்க ப்ரூவ் பண்ணிட்டு அவங்க எல்லாரையுமே எலிமினேட் பண்ணிடுறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா இனிமேலும் அவங்க மனித சமுதாய சமுதாயத்துல மனிதர்களுடைய மனிதர்களால் வாழக்கூடிய தகுதியற்றவர்கள் அப்படின்னு நான் பாக்குறேன். இதே தான் வந்து அங்க பெனிக்ஸுக்கும் அவருடைய அப்பா ஜெயராஜுக்கும் நடந்தது சாத்தான் குளத்துல. ஆனா அன் அன்னைக்கு பாருங்க, அதுல ஆறு பேரை அரெஸ்ட் பண்ணாங்க. அதுல ஒருத்தருக்கு வந்து நம்ம dmk கவர்மெண்ட் வந்த பிறகு ப்ரமோஷன் கொடுத்து அழகு பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த போலீஸ் அதிகாரிகளையும் அவங்க அவங்க அழகுதான் பார்ப்பாங்க. என்ன ப்ராப்ளம் கேட்டா, பேரலல் நிர்வாகம் அப்படின்னு நீங்க நடத்துறதே தப்பு சார். உங்களுக்கு தெரியாம, அதாவது முதல்வருக்கு தெரியாம ஆஹ் இவர் சங்கர் ஜிவால் இதை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு சொன்னா, Shankar Jiwal has to explain, Shankar Jiwal should resign. Okay, முதல்வருக்கு தெரியலன்னு சொன்னா முதல்வர் என்ன ஆட்சி நடத்துறாரு, என்ன நிர்வாகம் நடத்துறாரு நீங்க சொல்லுங்க. ஏன்னா அவரு தான் வந்து ஹோம் மினிஸ்டர், அவர் கையில போலீஸ் துறை இருக்கு. போலீஸ் துறையில இந்த மாதிரி ஒரு தனிப்படைங்கிற பேர்ல கூலிப்படையே வச்சிருக்கிறாங்க. கூலிப்படை கூட இல்ல, கொலைப்படையா மாறி போச்சு. அது என்ன காரணம் கேட்டா, கொலைப்படை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டா, இந்த இருபத்தி இந்த இருபத்தி நாலு மர்டர் இருக்கு பாருங்க, லாக்அப் டெத் இருக்கு பாத்தீங்களா? அதாவது பிணை கைதிகளை போலீஸ் ஸ்டேஷன்லயே வச்சு போட்டு தள்ளுறது, அதை எல்லாத்தையுமே நீங்க இன்வெஸ்டிகேட் பண்ணி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தனிப்படையில் எவ்வளவு பேர் அதை பண்ணிருக்கிறாங்கிறது உண்மை வெளியில வரும். அப்போ முதல்வருக்கு தெரியாம இவர் வந்து சங்கர் ஜிவால் நடத்திட்டு இருக்காரு சொன்னா, முதல்வர் சங்கர் ஜிவாலை டிஸ்மிஸ் பண்ணணும்.
அதுதான் கரெக்டு. ரெண்டாவது, முதல்வருக்கு தெரியாம ஒரு இந்த துறையில இவ்வளவு கேவலமான சமாச்சாரங்கள் நடந்துட்டு இருக்குன்னு சொன்னா முதல்வருக்கு நிர்வாகம் பண்ண தெரியல. முதல்வர் தன்னை தானே தனக்கே ராஜினாமா பண்ணிக்கிட்டு வெளில போறது நல்லது.
பல்வேறு முக்கியமான தகவல்கள், செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
Thank you.